ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு அரிசியை நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 2 மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி இருத்துட்டு நல்லா வந்து சுத்தமாக கழுவிக்கலாம். 2-3 தடவை தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறமா இதை நல்லா வந்து கழுவி கொண்டு வந்துடலாம். ரேஷன் அரிசி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரேஷன் கடையில் கொடுக்குற பச்சரிசி நீங்கள் அதையும் யூஸ் பண்ணலாம். இல்லை நார்மல் பச்சரிசி கூட நீங்கள் கடையில் வாங்கினது கூட யூஸ் பண்ணலாம். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு கொதிக்க வைக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த அப்புறமா இதில் வந்து நான் வெல்லம் சேர்க்குறேன். உங்களுக்கு சர்க்கரை வேணால் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் வேணால் வெல்லம், உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இனிப்பு எவ்வளோ அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்க்குறேன். ஒரு ஏலக்காய் வாசனைக்காக. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து வெல்லம் கரைஞ்சால் போதும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரிசி மாவை அரைச்சி கொண்டு வந்திருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து நல்லா அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிருந்தேன். இப்போ அந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த கட்டியெல்லாம் சேராமல் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டோம்னா இப்படி ஒன்றா சேர்த்து இது நல்லா வந்து கெட்டியாகி ஒன்றாகி வரும். அடுப்பை வந்து ஸ்லோவான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, லாஸ்ட்டு சிம்மில். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி பாகை எடுக்காமல் அதிரசம் செய்கிறதுக்கு நம்ம கோதுமை மாவில், ரவையில் இந்த மாதிரி நிறைய விதமான அதிரசம்லாம் செஞ்சுருப்போம். இன்றைக்கி அரிசி வந்து நம்ம அரைக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா ஈரப்பதம் இருக்கணும், லைட்டாக காஞ்சிருக்கணும், இந்த மாதிரி நிறைய விதமாக பார்த்து செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு சமைக்கவே தெரியாதுன்னா கூட நீங்கள் ஈஸியாக வந்து அதிரசம் செய்ய கற்றுப்பீங்க. அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். அதிரசம் செய்கிறது ஒரு பெரிய டாஸ்க்னே சொல்லலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி செய்யும்போது ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்படியே நமக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா இந்த மாதிரி நல்லா ஆற விட்டுருங்க. ஆறின அப்புறமா அதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக கோதுமை மாவு இல்லைன்னா அரிசி மாவு தடவிட்டு சின்ன சின்னதாக எடுத்து இப்படி தட்டிக்கலாம். தேவையான அளவுக்கு, அதாவது மெல்லீஸாக வேணும்னா ரொம்ப மெல்லீஸாக தட்டிக்கலாம். உங்கள் விருப்பம் போல் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பாத்திரத்தில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி இதை ஒன்று ஒன்றா போட்டு நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸியாக இதை செஞ்சிடலாம். நம்ம எப்படி அதிரசம் செய்யும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு செய்வோமோ அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை சூடு பண்ணி நல்லா வந்து எண்ணெய் சூடான அப்புறமா மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்செடுத்தோம்னா உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஈஸியாக செய்கிற ஸ்நாக்ஸ்னு இதை சொல்லலாங்க. இனிமேல் அதிரசம்னா பயப்படாமல் நீங்கள் செய்யலாம்.
இதை அப்படியே எடுத்துடலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமாவும் இருங்க.
கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.